உங்கள் வீதிகளிலே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை நாடாளுமன்றத்தில் உங்கள் குரலாய் ஒதுக்கிட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்துவிட்டார். உங்கள் திருமுகங்களை காண வந்துவிட்டார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். வெற்றியின் சின்னம் பானை. உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார்கள்.
லோக்கல் மைக் சத்தம் போடாதீங்க. பெண்கள் முதல்ல ஆணை எடுக்கட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுறேன். இந்த ஸ்டூல் கிடக்கு பாருங்க, ஆண்கள் யாரும் இடிக்காதீங்க ப்ளீஸ். பாட்டு போடாது, பாட்டு போடாதீங்க, பாட்டு போடாதீங்க, தயவு செய்து பாட்டு போடாதீங்க. பானை ஒவ்வொருத்தரா லேடிஸ் மேல ஏறட்டும், கொஞ்சம் பெருமையா இருங்க. இன்னும் 40 ஊராட்சி போகணும், 40 ஊராட்சி போகணும். ஒரே ஊருக்குள்ள நம்ம நிறைய நேரம் செலவு பண்ணணும். ஒரு ஊருக்கு இருங்க, இடிக்காதீங்க, தப்பு, தள்ளி நில்லுங்க. லேடிஸ் கொஞ்சம் தள்ளி. ஐயா ஐயா இருங்கய்யா இருங்கய்யா, லேடிஸ் பிடிச்சிங்க. அவ ஏறுமா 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 இருப்பா, அவன் ஏறட்டுமா தம்பி, இருப்பா. ஒருத்த ஆளும் எடுத்தா போதும், எதுக்கா 10 பேரு? வைமா வைமா வைமா, ஒரு பிடிச்சி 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 பிடிச்சி. ஓகே ஓகே, இறங்க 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 இறங்க. அந்த இருங்க, தாழ்வு போடலாம், இருங்கய்யா. அந்த லேடிஸ் பிடிச்சிட்டுங்கய்யா. லேடிஸ் பாருங்க, எல்லா மேலும் கொட்டி இறக்கிறாங்க பாருங்க. இடிக்காம இருந்தா மேல ஏறமா? மேல ஏற முடியாதா?
இறங்க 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 இறங்க. அந்த பாட்டி பாட்டி ஏறுறாங்க, இருங்க பாட்டி.
Disconnected.
ரைட்டுமா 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 Right right.
Cleared.
கூட்டம் கூடாது, கூட்டம் கூடாது. அப்படியே அப்படியே.
Received 57 rupees on AutoPay. Disconnected.
சேந்தரக்கிள்ளை கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, நம்மோடு வாக்கு கேட்டு வருகை வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் அரசியல் வாரிசு அன்பு இளவல் MRKP கதிரவன் அவர்களே, இந்த மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் முத்து பெருமாள் அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சிகளின் பொறுப்பாளர்கள் விஜய் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களே மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் வேல்முருகன் அவர்களே, செல்வமணி அவர்களே, மாரியப்பன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, கபிலன் அவர்களே மற்றும் ராமச்சந்திரன் அவர்களே, தோழமை கட்சிகளின் கிளை கழக பேரூர் நகர ஒன்றிய நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு நேரம் மணிக்கணக்கில் காத்திருந்து வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு வாக்கு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. போன முறை 3000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. அப்படி ஒரு நெருக்கடி நிலை இப்போது ஏற்பட்டுவிடக் கூடாது. அதற்கு நீங்கள் அனைவரும் ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் இந்த முறை பானையிலே போட வேண்டும். அப்போதுதான் இரண்டு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற முடியும். விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் வெற்றி பெற்றால் பானை சின்னம் நமக்கு சொந்தமான ஒரு சின்னமாக கிடைத்துவிடும். திமுகவுக்கு உதயசூரியன் இருப்பதைப் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் என்று எதிர்காலத்தில் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்றுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் போட்டியிடுங்கள் என்று வாழ்த்தியிருக்கிறார். அதேபோல நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்கள் இன்றைக்கு நம்மோடு ஓட்டு கேட்டு வருவதாக இருந்தது. தருமபுரியிலே அவருக்கு இன்னொரு முக்கியமான பொறுப்பு. அதனால்தான் அவருடைய அருமை மைந்தர் அன்பு இளவல் MRKP கதிரவன் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கொஞ்ச நேரம் இருங்க. பெற்றோரின் விருப்பப்படி இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு புரட்சி லெனின் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். ஐயா இருங்க, நெருப்பு இருமா, இருமா, நிறுத்துமா. பெண் குழந்தை இளைய பெருமாள் அவர்களின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் இசை என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் இசை. நன்றி ஐயா, நன்றிங்க, நன்றிங்க. அம்மா ஏறுமா, ஏறுமா, ஏறுமா. அம்மா அவங்க ஆளை எடுக்கிறேன்றாங்க, அவங்க ஏற விட்டுப்பா. கொஞ்சம் அவங்களை இடிக்க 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 இடிக்காது. Right right. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டும் சின்னம், மோடியை வீட்டுக்கு அனுப்பும் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். சேந்தரகில்லை மக்களின் சின்னம், சேந்தரகில்லை மக்களின் சின்னம்.
சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வேங்கரன் மைந்தன் MRKP கதிரவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருசக்கர வாகனம் போங்க, போங்க, முன்னாடி வாங்க,
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
போங்க, போங்க, மூவ் பண்ணுங்க. இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கு, மூவ் பண்ணுங்க.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சேந்தரகிள்ளை கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார்.
அம்மா
பானை பானை.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்கம்மா, சீக்கிரம் முடிங்க. அம்மா பாப்பா, தம்பி தம்பி தம்பி, சீக்கிரம் முடிகிறா. இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கு, முடிங்க. என் ஊர் தான் நான் பாத்துக்கிறேன், என் சொந்த ஊர் தான் நான் பாத்துக்கிறேன், போங்க. ஆ சரி சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, வெளிச்சம் கொஞ்சம் நவுத்துங்க. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. நிறைய இடம் இருக்குடா சார், கடற்கரையில் நிறைய இடம் இருக்கு, எடுத்துக்கலாம். செல்ஃபிலாம் வாங்க, மூவ் பண்ணுங்க.